தனியார் பள்ளிகள் அரசு உத்தரவை மீறி தொடர்ச்சியாக விடுமுறை நாட்கள்ல செயல்படுது.
பள்ளி மாணவர்
எத்தனை பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கோம்?
நேற்று செங்கல்பட்டுல கூட ஒரு பள்ளியில்.
நேற்று நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் போகும்போது நான் அதே கேள்வி தான் கேட்டார்கள். ஏற்கனவே நம்ம வந்து நம்முடைய அந்த கேள்வி முடிஞ்ச பிறகு நான் காரில் ஏறணுன்னா எங்களுடைய ப்ரைவேட் ஸ்கூல் டைரக்டர் நாங்கள் வந்து இதுக்கான ஒரு கணக்கீடு எடுக்க சொல்லியிருக்கிறோம். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மீறுகிறாரோ அவங்க உடனடியாக நோட்டீஸ் அமைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை நம்பர்ஸ் என்று சொல்வதை காட்டிலும் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு தகவல் வருகின்றதோ, வாட்ஸ்அப் மூலமாக வந்தாலும் சரி, லெட்டர் மூலமாக வந்தாலும் சரி, உங்களுக்கு உடனே பத்திரிகை துறை ஊடகத்துறை நண்பர்கள் மூலமாக வந்தாலும் சரி, அதையெல்லாம் உடனடியாக இப்போ நீங்கள் செங்கல்பட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இங்கே எதோ நம்முடைய ப்ரைவேட் டிஓஸ் மூலமாக கணக்கீடு செய்யப்பட்டு உடனடியாக அவருக்கான அந்த நோட்டீஸ் அனுப்பப்படும்.
சார், இந்த பள்ளி மாணவர்கள் வந்து ஒழுங்கினமாக நடக்கிறது, நம்ம மேலாண்மை குழு வைத்த அப்புறமும் இது போன்ற செயல்கள்லாம் தொடர்ந்து பல இடத்துல நடக்குது.
பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நாங்கள் பிள்ளைகளை வந்து நம்ம குற்றம் சொல்வதை காட்டிலும் அவர்கள் கண்டிக்கிறதை காட்டிலும் அவருக்கு உரிய அந்த அறிவுரைகள் அதுக்கான திட்டங்களை தீட்டுவதுதான் ஒரு அரசாங்கத்துடைய கடமையாக இருக்கும். ஏன்னா எல்லா பிள்ளைகளும் தெரிஞ்சு செய்கிற பிள்ளைகள் இருக்குது, தெரியாமல் செய்கின்ற பிள்ளைகள் இருக்குது. எல்லாருமே இதில் பாதிப்படைந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் எமோஷனல் வெல்பீயிங்காக நாங்கள் தனியாக எங்கள் டீச்சர்ஸ் வந்து நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம். அந்த டீச்சர்ஸ் மூலமாக ஏறத்தாழ, ஏன்னா ஃபஸ்ட் நாங்கள் எடுத்தது வந்து கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் ஒன்றியம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 44 ஒன்றியங்களாக அது இருக்கின்றது. அந்த 44 ஒன்றியங்கள் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த கைடை நாங்கள் கொடுத்து எங்கள் டீச்சர்ஸ் நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி அதன் மூலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெற்றிருக்கின்றார்கள். இது வெறுமனே கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இதை கொண்டு செல்கின்ற அடுத்த கட்ட பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஸோ வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்குறது. இந்த தாழ்வான இடங்கள் இந்த மழை டைம்ல கூட இந்த பள்ளிலாம் கொஞ்சம் தண்ணி தேங்கும் எப்பவுமே. இப்போ வந்து கொஞ்சம் மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க.
பொதுவாக
தமிழகத்துல எந்தெந்த பள்ளி தேர்வு பண்ணிருக்கீங்க? இப்போ பூந்தமல்லிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சாலே தண்ணி வந்துடும். அந்த பகுதிக்கு குறிப்பிட்ட மாணவர்கள் விடுப்பு.
பூந்தமல்லி பொறுத்த வரைக்கும் நாங்களே கடந்த ஆண்டே பார்த்துருப்பீங்க, இது வருஷ வருஷம் இது நடக்கிற ப்ராசஸ் தான். இது புதிதாக திட்டம்லாம் இல்லை. ஒரு மழைக்காலம் என்று வரும்போது எப்படி நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களெல்லாம் ரிவ்யூ மீட்டிங் நடத்துகிறாங்களோ பொதுவாக, அதே மாதிரி எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மழை வருகின்ற காலத்தில் நாங்கள் அதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் நாங்கள் கொடுத்துருக்குறோம். குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற வேண்டியது, குறிப்பாக ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு கிணறுகள் இருந்துச்சுன்னா அதுக்கு ப்ராப்பராக அது மூடப்பட்டிருக்க வேண்டும். ஏதாச்சும் நம்ம போர்டு போட்டிருந்தாங்கன்னா அது மூடப்பட்டிருக்க வேண்டும். இங்கே இருக்கிற சுவிட்ச் போர்ட்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்க வேண்டும். தண்ணி எங்கேயாச்சும் ஒரு சுவரில் ஒழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் சொல்ல மாதிரி தண்ணி தேங்குற இடத்துலன்னு வரும் பொழுது அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற லோக்கல் பாடிஸ் நகராட்சி என்று சொன்னால் அவங்க அந்த தண்ணி எடுக்கக்கூடிய அந்த பம்பை அவங்க ரெடியாக வச்சிருக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு அது முக்கியத்துவம் தர வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். டீச்சர்ஸ்க்கு ஹெச்எம்ஸ்க்கு நாங்கள் வைத்த கோரிக்கை வந்து கீழ்த்தளத்தில் உங்களுடைய ஹெச்எம்ஸ் ரூம்ஸ் இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரை மாற்றிக்குவோம். ஏன்னா அந்த கீழ்த்தளத்தில் மழை பெஞ்சு வரும்போது தான் அங்கே இருக்கின்ற டாக்குமெண்ட்ஸ் நமக்கு வந்து, ஏன்னா இப்போ திருநெல்வேலியில் பெய்த மழையெல்லாம் ஒரு ஸ்கூலுக்கு நேரம் அப்படின்னா கீழே இருக்க டாக்குமெண்ட்ஸே சுத்தமாக போயிடுச்சாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்கனவே லாஸ்ட் இயர் எங்கெங்கெல்லாம் பாதிப்பு அந்த கிளாஸ் ரூம்ஸை நீங்கள் வந்து ஹெச்எம் ரூமாக ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கொண்டு போங்க அப்படிங்கிற சொல்லியிருக்கோம். இப்படி எங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இப்போ நேற்றே நாங்கள் அதுக்கான ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடந்து இப்போ அதுக்கான தகவலையும் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அது இது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் தமிழ்நாடு முழுவதும் ஏற்கனவே ஒரு தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷம் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் இப்பொழுது உங்களுடைய கேள்வி மூலமாகவும் அவங்களை நான் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் வைக்கிறேன். Thank you.